இந்தியாவின் தலைச்சிறந்த விஞ்ஞானி, தொழில்நுட்ப வல்லுனர், மிகப்பெரிய பொருளாளர், இந்தியாவின் பதினொன்னாவது குடியரசுத் தலைவர், இந்திய ஏவுகணை நாயகன், இந்திய விஞ்ஞான வளர்ச்சியின் தந்தை, சிறந்த ஆசிரியர் மற்றும் அனைவராலும் மதிக்கத்தக்க அற்புதமான பேச்சாளர், வருங்கால இளைஞர்களின் முன்மாதிரியாக திகழ்ந்தவர் நம் ஏ பி ஜே அப்துல்கலாம் அவர்கள். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று இந்தியாவின் பதினொன்னாவது குடியரசுத் தலைவராக ஜூலை இருபத்தி ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இரண்டில் பதவியேற்றார். ஜனாதிபதியாக இருப்பவர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எழுதப்படாத சில மரபுகள் இருந்தன. பதவியேற்ற முதல் நாளே அந்த மரபுகளை உடைத்தவர் அப்துல்கலாம். அவர் தன்னடக்கத்தின் உச்சமாக திகழ்ந்தவர். அவரை போன்று பணிவான மனிதர்களை காண்பது அரிது என்று உலக தலைவர்களே வியந்துள்ளனர். எந்த அளவிற்கு அவர் தன்னடக்கம் கொண்டிருந்தாரோ அதே அளவிற்கு அவர் தன்னம்பிக்கையிலும் உச்சத்தில் இருந்தார். நீ முயன்றால் நட்சத்திரங்களையும் பறிக்கலாம் என்று அடிக்கடி கூறுவார். எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில் என்ற அவர், கனவு காணுங்கள், அந்த கனவை நனவாக்க பாடுபடுங்கள் என்னும் வாக்கியத்தை இளைஞர்களின் மனதில் வேரூன்றச் செய்தவர். கலாம் பல சமயங்களில் மாணவர்களுடன் உரையாடுவதில் அதிக ஆர்வம் காட்டினார். அவர் ஒரு விஞ்ஞானியாகவும் குடியரசுத் தலைவராகவும் இருந்தபோதிலும் மாணவர்களிடம் அவர் உரையாடுவதையே விருப்பமான பணியாக கொண்டிருந்தார். நாடெங்கும் பட்டி தொட்டிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளிடம் கூட நாட்டின் மீது தேசப்பற்று ஏற்படச் செய்தவர். ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய பணியை மாணவர்களே கனவு காணுங்கள் என்று சொல்லி மாணவர்கள் மத்தியில் புரட்சியை ஏற்படுத்தியவர். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் மாணவர்களுக்கு உத்வேகம் அளித்தவர். அதனால்தான் அவரது பிறந்த நாளான அக்டோபர் பதினைந்தை ஐக்கிய நாடுகள் சபையால் உலக மாணவர்கள் தினம் என்று கொண்டாடப்படுகின்றது. அவர் மாணவர்களின் வழிகாட்டி மற்றும் மக்கள் ஜனாதிபதி என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்தவர் அவர்.